எம் ஆர் ரவிச்சந்திரன் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன்.
இல்லை இல்லை நான் இல்லை. இந்திய ஆண்கள் முன்னணி சார்பாக ஆண்களுக்கு ஒரு சட்டம் தேவை என்பதற்காக இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய பழைய காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, மது மாது சூது களவு கொலை. இது இந்த ஐந்து விஷயங்களும் பஞ்சமா பாதகங்கள் என்று நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய புராணமும் இதிகாசங்கள் எல்லாம் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றன. இன்றைக்கு இந்த சட்டங்கள் எல்லாம் சமீப காலத்திலே போடப்பட்ட சட்டங்களாக இருந்தாலும் காலங்காலமாக பாரம்பரியமாக இந்த இந்திய சமுதாயம் தொடர்ந்து தன தனக்கே ஒரு வரைமுறைகளை ஏற்படுத்திக் கொண்டு தனி மனிதனானாலும் ஒரு குடும்பமானாலும் ஒரு நாடானாலும் ஒரு ஒரு கிராமமானாலும் ஒரு வட்டத்துக்குள்ளே ஒரு வரையறைக்குள்ளே தன்னை அடக்கிக் கொண்டு அதை கடைபிடித்து நியாயமாக ஒவ்வொரு மனிதனும் நியாயத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்து வந்த காலங்கள் எல்லாம் இருந்த காரணத்தினால் தான் நமக்கு முன்னே ராமாயணமும் மகாபாரதமும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு நியாய தர்மங்களை எல்லாம் மீறி அனைவரும் செயல்பட்ட காரணத்தினால் நமக்கு சட்டம் தேவைப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சட்டம் தான் இன்றைக்கு இந்திய பெண்கள் உரிமை சட்டம் என்று போட்டிருக்கிறார்கள். சமுதாயத்தில் நூற்றி நாற்பது கோடி பேர் ஆணும் பெண்ணும் கலந்திருக்கின்ற ஒரு சமுதாயத்தில் ஒரு சாரருக்காக இந்திய பெண்கள் உரிமை சட்டம் போட்டால் மிச்சம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் இருக்கின்ற ஆண்களுக்கு யார் சட்டம் போட முடியும்? நீங்கள் தானே செய்ய வேண்டும். அதை தான் இந்த கோரிக்கையாக ஆண்கள் முன்னணி கேட்கின்றது. பெண்களுக்கு எழுபது ஐம்பது சதவீத பெண்களுக்கு பெண் உரிமை சட்டம் கொண்டு வரும்போது ஆண்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை சொல்வதற்காக ஆண் உரிமை சட்டம் ஒன்றை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கின்ற இருக்கின்ற சட்டமும் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் நீதிமன்றமும் அனைத்தும் பாரபட்சம் இல்லாமல் நியாயமாக தர்மமாக நடந்து கொண்டிருந்தால் இந்த சட்டங்களுக்கு கூட அவசியம் ஏற்பட்டிருக்காது. ஏனென்று சொன்னால் விசாரணை என்று சொன்னால் விசாரிப்பது விசாரிப்பதில் பாரபட்சம், அது அங்கிருந்து மேலே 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 செல்லும் போது அனைத்து இடங்களும் பாரபட்சம் நடக்கும் போது நடக்கும்போது அதுல் கோஷ் மாதிரி ஒரு உயிரை நாம் இழக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றோம். இவையெல்லாம் நடைபெறக்கூடாது என்று நாம் விரும்புகிறோம் என்று சொன்னால் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் நியாயத்தையும் தர்மத்தையும் அடிப்படையாக வைத்து சட்டத்தை ஏற்ற நாம் நம்மால் அனுப்பப்பட்ட நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் அதற்கு முயன்று மக்களுக்கு நியாயத்தையும் தர்மத்தையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
நன்றி நன்றி.